பேர் வைப்பதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கு.
செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஸ்டாலினை கலாய்த்து பேசியுள்ளது சிரிப்பலையை ஏற்படுத்தியுள்ளது.
தினம் ஒரு மாநாடு நடத்திக்கிட்டே இருக்காங்க திமுக. எதை காட்டுது?
வேற என்ன மாநாடு நடத்தினா வேற வழி இல்லையே. தினம் ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க, தினம் ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த பேரை தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நினைச்சு பாருங்க, எத்தனை பேர் வச்சிருக்கிறாங்க. பேர் வைப்பதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கு. தினம் ஒரு பேர், ஒரு போட்டோ ஷூட்டு, உங்கள் பத்திரிகையில் ஊடகத்தை அதை வெளிப்படுத்துவீங்க. அதோட அன்னைக்கு முடிஞ்சு போச்சு.
சார், செய்தியாளர் தாக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த செய்தியாளர் மீதே வந்து இப்போ போலீஸ் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதுதான் ஸ்டாலின் அரசாங்கம். அதாங்க ஸ்டாலின் அரசாங்கம். அதுக்கு தான் நீங்கள் துணை நிற்கிறீங்க. எங்களை போல இருக்கிற கட்சிக்கு துணை நிற்கிறீங்களா? ஆக இன்னைக்கு ஒரு மோசமான கட்சிக்கு துணை நிற்பதுனால தான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. முதல்ல நீங்கள் உணருங்க. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தது. நானும் நாலு வருஷம் ரெண்டு மாத காலம் இருந்தேன். அப்பவும் எங்களை பற்றி தான் விமர்சனம் பண்ணீங்க. இப்போ நான் இந்த ஆண்டு படிக்கும் போது எதிர்கட்சியில் அப்போ என்னை பற்றி தான் விமர்சனம் பண்ணுறீங்க, எங்கள் கட்சி பற்றி தான் விமர்சனம் பண்ணுறீங்களா ஒழிய திமுகவில் நடக்கின்ற பிரச்சனை பற்றி ஏதாவது விமர்சனம் செய்யறீங்களா? திமுகவில் நடைபெறுகின்ற ஊழல்களை பற்றி எவ்வளோ ஊழல் இருக்குது, எதையாவது ஒரு வாதம் பண்ண வைக்கிறீங்களா? பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் நடுநிலையோடு சிந்திச்சு பாருங்க. இப்படி இவர்களை நீங்கள் தாங்கி பிடிக்கிற காரணத்தினால தான் ஒரு சர்வாதிகாரம் போல் நடந்துகிட்டு இருக்காங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.